அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து இருக்கும். அதெல்லாம் தீரணுன்ட்டு நம்ம எத்தனையோ கோவில் குளம் ஏறி இறங்கி இருப்போம், பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கும், பல பேருக்கு வந்து பலன் கிடைக்காது. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய சாபம் மற்றும் கோபம் வந்து சொல்லலாம். அவங்களுடைய மனம் குளிர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய ஒரு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும், அவங்களுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். அது என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஐப்பசி மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நாம் ஏற்றக்கூடிய யம தீபம். இந்த யம தீபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் இந்த மகாலயபட்ச நாட்களில் நம்ம கூடவே வந்து தங்கியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க வந்து செல்லும்போது இந்த மகாபரணியப்போ நம்ம ஒரு தீபம் ஏற்றுவோம் பாருங்க, அதே போல் ஒரு தீபம் தான் இந்த நாள்லேயும் நம்ம ஏற்ற போகிறோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அப்போது கிளம்பி இருந்தாலுமே தை மாதம் வரைக்கும் அவங்க வந்து அந்த பித்ருலோகத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்களாம். அவங்களுடைய பயணம் வந்து தொடருமா. அப்போ அவங்க போகின்ற வழியில் இருள் நீக்கி வெளிச்சம் காட்டுவதற்காக தான் நாம் இந்த தீபத்தை வந்து ஏற்ற போகிறோம். இவை தவிர நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், ஆயுள் பெருகணும், மேலும் குடும்பத்தில் யார் ஒருத்தங்களுக்கும் துர்மரணம் நேரக்கூடாது, விபத்துகள் நேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும். இந்த தீபத்தை எல்லாருமே வந்து ஏற்றலாம். யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்து இன்னும் புண்ணியோஜனை பண்ணலை அப்படின்னு இருக்கிறவங்க, மேலும் கர்ப்பிணி பெண்கள், புதுசாக கல்யாணம் ஆன தம்பதியினர், அதாவது இன்னும் ஒரு மாதம் கூட கல்யாணம் ஆகிட்டு முடியல அப்படிங்கிறவங்க ஏற்றக்கூடாது. மற்றபடி எல்லாருமே வந்து இதை ஏற்றலாம். இது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை மாலை 4:30லேருந்து 6:30க்குள்ளே ஏற்றுங்க. அதிகபட்சமாக இரவு 7 மணிக்குள்ளே ஏற்றுவது சிறப்பு. போன முறை கூட நான் இதே மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய சகோதரிகள் வந்து வீடியோ லேட்டாக பார்த்துட்டு மறுபடியும் இது மாதிரி எப்போ பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இது தீபாவளிக்கு முன்னாடி நம்ம செய்கிற மாதிரி இருக்கும், முன்கூட்டியே வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இது ஏற்றுவதற்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கிக்கிறதும் நல்லது, இல்லை வீட்லேயே நல்ல நிலையில் இருக்கிற ஒரு விளக்கு இருக்குது அப்படின்னா அதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம மஞ்சளோ குங்குமமோ எதுவுமே வந்து இடக்கூடாது, வெறும் விளக்காக தான் நம்ம எடுத்துக்கணும். இதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க.
பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் நவதானியம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். நவதானியம் இல்லை அப்படிங்கிறவங்க முழு கோதுமை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நவதானியமும் இல்லை கோதுமையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மண்ணகல் விளக்கியே நீங்கள் மண்ணகலாக ஏற்றாமல் கோதுமை மாவு இருக்குது இல்லையா, அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையே வந்துட்டு நீங்கள் விளக்கு மாதிரி வந்து பிடிச்சிக்கலாம். மாவு எப்படி பிடிச்சாலும் அது ஷேப்புக்கு கரெக்டாக வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாவு கூட நீங்கள் விளக்காக வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றா நவதானியம் இல்லைன்னா முழு கோதுமை, அது ரெண்டும் இல்லைங்கிறவங்க கோதுமை மாவில் விளக்கு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கணும். அடுத்தது பூக்கள், எந்த பூக்கள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாசனை மிகுந்தது இல்லாததுன்னு எது வேணாலும் சரி நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தீபத்துக்கு அளவாக நம்ம வீட்டுக்குள்ளாரே எண்ணெய் ஊற்றிக்கணும். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த தீபத்தை நம்ம வீட்டுக்கு வெளியில தான் வந்து ஏற்ற போகிறோம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தின எந்த பொருட்களையுமே நம்ம திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அது தீப்பெட்டியாக இருந்தாலும் சரி, எண்ணெயாக இருந்தாலும் சரி. அதனால தான் நான் வீட்டுக்குள்ளாரையே எண்ணெயெல்லாம் அளவாக பார்த்து ஊற்றிக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னது. சரி, இப்போ வீட்டுக்கு வெளியில் இது எங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை, அதாவது சவுத்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்ற மாதிரி இருக்கும். அதே போல் இதை வந்து தரையில் ஏற்றக்கூடாது. தரையை விட கொஞ்சம் ஹைட்டாக ஏதாவது ஒரு கல் வச்சு அந்த கல்லுக்கு மேலே நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவத்தில் வந்து நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா இப்போது நம்ம கார் பார்க்கிங்லேயே கூட சின்னதாக ஒரு கல் தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி வச்சுட்டு, அல்லது ஏதாவது மணல் இருக்குது இல்லையா, அந்த மணலை கூட நீங்கள் கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டு மொத்தத்தில் தரையில் இல்லாமல் கொஞ்சம் உயரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்து கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த பூக்களை தூவி நீங்கள் வந்து அந்த விளக்கு வைக்கலாம். இப்போ முழு கோதுமை நவதானியம் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா கூட அது கூட எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு இலையை எடுத்துகிட்டு அந்த இலையில இந்த முழு கோதுமையும் நவதானியத்தையும் பரப்பி அதுக்கு மேலே மண்ணகல் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். நீங்கள் தீபம் ஏற்றக்கூடிய அந்த திசையானது தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். சவுத்து வந்து ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளக்குக்கு பின்னாடி நின்று உங்கள் கையை வந்து முன்பகுதியில் கொண்டு போய் ஏற்றணும். அதாவது இந்த தீபத்தை நம்ம எப்படி சாமி ரூம்ல விளக்கேற்றுவோம் முன்னாடி நின்றுட்டு, அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. அதை வந்து தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி வச்சுட்டு நாம் அந்த விளக்குக்கு பின்னாடி நின்று முன்னாடி நம்ம கையை கொண்டு போயிட்டு ஏற்றணும். இப்போ இந்த விளக்குக்கு குறுக்க யாரும் நடக்காமல் பார்த்துக்கோங்க. அதனால தான் ஏதாவது ஒரு ஓரமாக வந்து ஏற்ற சொன்னேன். இப்போ குழந்தைங்களோ கணவரோ அந்த மாதிரி கிராஸ் ஆகி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஒளி தான் நம்மளுடைய முன்னோர்கள் இருள் இல்லாமல் அவங்களுடைய பித்ருலோகத்தை அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ இந்த தீபச்சுடர் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த கஷ்டம், அதாவது இருட்டுங்கிறது கஷ்டம் தானே, அதை நீக்கக்கூடிய ஒளியை கொடுத்தா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கான எல்லா ஒரு விதமான ஆசைகளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் யமதர்மராஜாவுடைய மனமும் வந்து குளிரும். அதுவும் பித்ரு கடன், கோபம் இதுக்கெல்லாமே அதிபதி பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். கரெக்டாக இந்த முறை நமக்கு சனிக்கிழமை தான் இந்த தீபத்தை ஏற்ற மாதிரி வந்திருக்குது. இதுவே வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு அளவாக அது வந்து எரியட்டும். ஒரு அரை மணி நேரம் எரியட்டும், ஒரு மணி நேரம் எரியட்டும், எவ்வளோ நேரம் வேணால் எரியட்டும். இதை வந்து நம்ம குளிர வைக்க தேவையில்லை, அதுவாக வந்து மலை ஏறணும். சரிங்களா? இப்போ இது வந்து அப்படியே விட்டுருங்க. இப்போ நீங்கள் அடுத்த நாள் காலையில், இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு இப்போ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மணல் போட்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த செங்கல் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த விளக்கு கடியில் வேறு என்னென்ன பொருட்கள், அந்த நவதானியமோ இல்லை கோதுமையோ எது வச்சுருந்தாலும் சரி, அது அந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்து ஒரு கவரில் போட்டுட்டு கொண்டு போயிட்டு நீங்கள் குப்பை வண்டி வந்ததுன்னா அங்கே போட்டுருங்க, இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. எக்காரணத்து கொண்டும் இந்த பொருட்கள் எதுவுமே நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இப்போ தீப்பெட்டியே நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போய் ஏற்றிருந்தீங்க அப்படிங்கும்போது திரும்ப அந்த தீப்பெட்டியை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அதனால் நீங்கள் ஒரு காலி தீப்பெட்டி அது கூட ஒரு 2 குச்சி மட்டும் வச்சுட்டு அதை பயன்படுத்தி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. இதை குறிப்பிட்டு 3 நட்சத்திரக்காரர்கள் தான் ஏற்றணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, எல்லாருமே இதை ஏற்றணும். ஏன்னா எல்லாருக்குமே நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி வந்து கிடைக்கணும். அதுவும் இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதனால் அனைவரும் வந்து இதை நீங்கள் ஏற்றுங்க. இன்னொரு முறை வந்து ஞாபகப்படுத்திடுறேன். இதை வந்து நம்ம மாலை நேரத்தில் தான் ஏற்றணும். மாலை 4:30லேருந்து இரவு 7 மணிக்குள்ளே ஏற்றணும். தெற்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றணும். நாம் விளக்குக்கு பின்னாடி நின்று தான் அதை வந்து தீபமாக ஏற்றி வைக்கணும். அடுத்த நாள் காலையில் அந்த பொருட்கள் எல்லாத்தையும், அதாவது நம்ம வெளியில் வச்சு ஏற்றின அந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு நாம் இதை டிஸ்போஸ் பண்ணிடணும். மகாபரணி தீபம் அன்னைக்கு நாங்கள் யம தீபம் ஏற்றணும், இந்த முறையும் ஏற்றணுமா ஏற்றலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். இதன் மூலமாக நமக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டீங்க அப்படி இப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு எளிய முறையை வந்து நீங்கள் அவசியம் வந்து செய்யுங்க. மாமியார் மாமனார் இருக்கிறவங்களாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அவங்க மட்டும் நம்ம முன்னோர்கள் கிடையாது, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களும் முன்னோர்கள் தான். அதனால் எல்லாரையும் மனசில் நினச்சி வாழ்க்கை வளமாகணும்னு சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.